அதனால பார்த்திருப்பீங்களா, பணம் கொடுத்து ஊழியக்காரர்ல வரவழைச்சு, பாரு என்னுடைய விசுவாசிங்க, அப்பாவி விசுவாசிங்க, உன் முன்னதான் கேட்கிறாங்க, நீ வா இங்க வந்து நீ அவர்களுக்கு சொல்லிக் கொடு. இது எதை குறிக்கிறது? உள்ள உன்னிடத்துல கொடுத்ததான ஆத்துமாக்களை போஷிக்க முடியாதபடி இன்னொருவன் வந்து போஷிக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னொரு ஊழியக்காரனை கூப்பிட்டு அவன் தான் சத்தியத்தை சொல்லணும்னு நினைக்கிற பாரு. நீ எதற்காக சபை நடத்துற? எதற்காக உன்னுடைய கரத்திலே ஆண்டவர் விசுவாசிகளை கொடுத்திருக்கிறார்? ஆண்டவர் அவர்களை குறித்து சொல்றார், இது என்னுடைய பிள்ளைகள், எனக்கு பெற்ற பிள்ளைகள் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார் என்று சொன்னால், இந்த வார்த்தை என்ன சொல்லுகிறது? பணயம் வாங்குகிறதான வேசியை காட்டிலும் மோசமான நிலையில கிறிஸ்தவ சபைகள், அநேக ஊழியர்கள், அநேக விசுவாசிகள் வைக்கப்பட்டிருக்கிறார் சொல்லி ஆண்டவர் சொல்லலையா? நீயோ உன் நேசர்களை சுற்றுப்புறங்களிலிருந்து உன்னிடத்துல வேசித்தனம் பண்ண நீர் அவர்களை பணயம் கொடுத்து வரவழைக்கிறாய், வெகுமதிகளை அவர்களுக்கு தருகிறாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படியே ரொம்ப இந்த நாட்கள்ல பார்க்கிறத போலவே இருக்கும் உங்களுக்கு. நீங்க இந்த உவமையுடைய கருத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அப்படியே ஆண்டவர் அந்த நாட்கள் எழுது இன்னைக்கு அப்படியே பார்க்கறத போலவே இருக்குது அப்படின்னு சொல்லி இருக்கும்ல. யோசித்து பாருங்க. முப்பத்தி நாலாவது வசனம், இவ்விதமாய் உன் வேசித்தனங்களுக்கும் வேறே ஸ்திரீகளின் வேசித்தனங்களுக்கும் வித்தியாசம் உண்டு. வெளியில என்ன அறியாதபடி காணப்படுகிற புற ஜாதிகளை கூட நான் வேசித்தனம் பண்ணுகிறார்கள் என்று ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், மெய்யான தேவனை அறியாதபடி அவள் செய்கிற காரியங்களை, அவருடைய ஆத்மாவை ஆண்டவர் அப்படி பார்க்கிறார். ஆனா அவர்களை விட என்னுடைய நாமத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறதான நீ அதை விட மோசம்னு ஆண்டவர் சொல்றாருன்னா எவ்வளவு வருத்தத்தை அவருக்கு உண்டு பண்ணி இருக்கிறது என்று சொன்னால், அல்லது எவ்வளவு ஒரு எச்சரிப்பை அவர் கொடுக்கிறார் என்று சொல்லி நீங்கள் புரிந்து கொள்ளுங்க. இவ்விதமாய் உன் வேசித்தனங்களுக்கும் வேறே ஸ்திரீகளின் வேசித்தனம் வித்தியாசம் உண்டு. வேசித்தனம் பண்ண அவர்கள் உன்னை பின் செல்ல மாட்டார்கள். பணயம் உனக்கு கொடுக்கப்படாமல் நீயே பணயம் கொடுக்கிறபடியால் நீ செய்வது விபரீதம். ஆகையால் வேசியே, கர்த்தருடைய வார்த்தையை கேள். மீட்ட கர்த்தர் சொல்லுகிறார், நீ வித்தியாசமான விக்கிரக ஆராதனை பண்ற கிறிஸ்தவனே, நீ கிறிஸ்துவ இல்லாத வேற தெய்வத்தை உள்ள சொல்லிட்டு வேற நாமத்தெல்லாம் சொல்லிட்டு நீ அவரை ஆராதிக்கிறேன்னு சொல்றல, வெளியில பண்ற விக்கிரக ஆராதனை காட்டிலும் நீ பண்றது விபரீதமான காரியம் என்று சொல்லி ஆண்டவர் இந்த ஊமையின் மூலமாக பேசுகிறார். மெய்யான சுவிசேஷத்தை சொல்லி ஜனத்தை ரட்சிப்புக்குள் நடத்தாம அவர்களுக்கு பிரியமானவைகளை காண்பித்து ஆராதிக்க வைத்தல். வெளியில போய் சொன்னாலும் இப்படி சொன்னாதான் அவன் வருவான் என்பதற்காக சுவிசேஷத்தை சொல்லக்கூடாது. என்ன சத்தியமோ, சுவிசேஷம் என்ன சொல்லுகிறதோ, சுவிசேஷத்தின் மையமாக Christ யாரோ அவரை சொல்லணும். அவர் என்ன பண்ணினார் அவர்களுக்காக என்று சொன்னாதான் அவருக்காக அந்த பிள்ளைகளை பெற்றெடுக்கிறீங்க என்று சொல்லி அர்த்தம். அவர்களை கொண்டு வருகிறேன்னு சொல்றோம். உள்ள கொண்டு வந்தது பின்போம் இந்த Christ என்கிற தகப்பனை விட்டுட்டு நீங்க வேற யாரையாவது காமிச்சு கொடுத்தீங்கன்னா, வேற நாயகரை காமிச்சு கொடுக்குறீங்க, அதுதான் அவங்களுக்கு இஷ்டம் அப்படி என்பதற்காக நீங்கள் காண்பித்து கொடுத்தீங்கன்னா ஆண்டவர் இப்படிதான் பேசுவாரு. பணயத்தை பெறுகிறதான வேசியை காட்டிலும் மோசமான வேலைய என்னுடைய பெயரை வச்சு கொண்டு சபான்ற பேர்ல நீ பண்ணிட்டு இருக்கே என்று சொல்லி ஆண்டவர் கேட்கிறதான ஒரு காரியம்.
சபைகளுடைய நிலையை குறித்து Christ வை இரண்டாவதாக, Christ வை மூன்றாவதாக, அல்லது பெயருக்கு Christ. இப்ப சிலருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அப்பா பேர் வேணும்ல அந்த பிள்ளைக்கு, மனைவிக்கு பாத்தீங்கன்னா புருஷனுடைய பேர் வேணும்ல, அந்த பேரை வச்சுக்கிறது. ஆனா பண்றதெல்லாம் வேற. அப்பாவுடைய பிள்ளையை போல நடந்துக்காது, புருஷனுக்கு ஏற்றதான மனைவியை போல நடந்து, ஆனா புருஷனுடைய பேர் வேணும்ல, அதே மாதிரி அப்பாவுடைய பேர் வேணும். அப்படி Christ வினுடைய பெயரை வந்து அந்த ஆத்மாவுக்கு வேணும். இல்லைன்னா வெளியில போனா பருப்பு வேகாது. நல்லா தெரியும் ஜனங்களுக்கு, Christ வினுடைய பெயரை சொல்லாம வேலை நடக்காது என்பதால சுவிசேஷருடைய பெயரை பயன்படுத்துவாங்க. இயேசு Christ வின் நாமத்தினால வாழ்த்துறேன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு இயேசு Christ வின் சம்பந்தமே இருக்காது. இப்படிப்பட்டவர்களை குறித்து ஆண்டவர் எச்சரிப்பாக சொல்லுகிறதான காரியம், Christ வை இரண்டாவதா வைப்பேன், Christ வை நான் மூன்றாவதா வைப்பேன். இருத்துவம், திருத்துவம் அல்லது ஒருத்துவம் என்கிற பெயர்ல Christ வை மறுதளிக்கிறதான காரியங்கள், அல்லது Christ வை மட்டுமே அறிந்திருக்கிறேன்னு சொல்லி வேற Christ வை அறிவிக்கிற காரியங்கள், இவ்வளெல்லாம் அநேக காரியங்கள் இந்த மார்க்கங்களுக்குள்ள, கிறிஸ்துவ மார்க்கங்களுக்குள்ள, அதாவது இந்த வேதத்தை நம்புகிறேன் என்கிற பெயரில Christ வினுடைய பெயரை வைத்துக் கொண்டு நடக்கிற பல காரியங்கள் உண்டு. ஏணியாக Christ வை பயன்படுத்துவது, மேல ஏறுறதுக்கு, பரலோகத்தில் போறதுக்கு ஏணியா பயன்படுத்துவன்றது. ஆனா மேல போனாலும் அவர் தான் இருக்கிறாரு, கீழே அவர் தான் இருக்கிறாரு, ஏணியும் அவர் தான் என்பதை அறியாதபடி அவரை ஏணியா பயன்படுத்திட்டு உதைக்கிறதற்கு அவர் பயன்படுத்துகிற காரியங்கள், இதெல்லாம் குறித்து ஆண்டவர் சபையினுடைய நிலை என்று சொல்லி எரேமியா பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி ஆறுல இருந்து நாற்பத்தி ஏழு வரைக்குமான வசனங்களில பேசுகிறார். நேரம் இல்லாதபடினால நான் சில வசனங்களை மாத்திரம் வாசிக்கிறேன். நாற்பத்தி அஞ்சுல இருந்து வாசிக்கலாம். நீ தன் புருஷனையும் தன் பிள்ளைகளையும் அருவருத்த உன் தாயின் மகள். நீ நாற்பத்தி நாலுல இருந்து வாசிக்கிறேன். இதோ பழமொழி சொல்லுகிறவர்கள் எல்லாரும் தாயை போல மகள் என்று உன்னை குறித்து பழமொழி சொல்லுவார்கள். என்ன தெரியுமா அர்த்தம்? அந்த சபை சரியில்லைன்னு இந்த சபைக்கு வந்திருப்பான். ஆண்டவர் சொல்றாரு, அந்த சபையை மாதிரியே தானே இங்கேயும் வந்து பண்ணிட்டு இருக்கிற, இந்த சபை சரியில்லை இன்னொரு சபையை ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனா தாயை போல மகள் தெரியுமா, அங்க காணப்பட்ட அதே கள்ள உபதேசம் இந்த சபைக்குள்ள வேற பேர்ல காணப்படும். ஆண்டவர் சொல்றார், தாயை போல மகள் என்று உன்னை குறித்து பழமொழி சொல்லுவார்கள். நீ தன் புருஷனையும் தன் பிள்ளைகளையும் அருவருத்த உன் தாயின் மகள். புருஷனை அருவருத்த, பிள்ளைகளை அருவருத்த, புருஷனா Christ வை அருவருத்த, தன்னுடைய ஆத்துமாவை ரட்சித்ததான அந்த தேவனை அருவருத்த, அவரினாலே பெற்றெடுத்த விசுவாசிகளை குறித்து கலங்காத, கவலைப்படாத, Christ வுக்கு நேராய் நடத்த வேண்டும் என்பதை அறியாத அவரை அவர்களை அருவருத்ததான தாயினுடைய மகளைப் போல அவள் செய்த, அந்த சபை செய்த அதே காரியத்தை நீயும் செய்து கொண்டிருக்கிற. உன்னுடைய சபைக்கு பேரு தான் வேற, ஆனா அங்கேயும் Christ இல்ல, இங்கேயும் Christ இல்லவையே என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை போல் இருக்கிறது அல்லவா? அந்த உவமையினுடைய கருத்து அதுதான்.
நீ தங்கள் புருஷரையும் தங்கள் பிள்ளைகளையும் அருவருத்த உன் சகோதரியின் சகோதரி, தாய் சபை என்று சொல்லுவார்கள், அல்லது நம்முடைய சபை அதே மாதிரி சபை தான் இது அப்படின்னு சொல்லுவார்கள். உன் சகோதரியின் சகோதரியாய் காணப்பட்டாலும் அங்க Christ இல்லைனாலும் பிரச்சனை, இங்கே Christ இல்லைனாலும் பிரச்சனை, ரெண்டுத்துக்கும் பேர் தான் வேற என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிற காரியம். உங்கள் தாய் ஏத்தித்தி, உங்கள் சகோதரன் எமோரியன், உன் இடதுபுறத்திலே தானும் உன் குமாரத்திகளாய் குடியிருந்த சமாரியா உன் தமக்கை, உன் வலது புறத்திலே தானும் உன் குமாரத்திகளுக்காக குடியிருந்த சோதாம் உன் தங்கை. எப்படி கம்பேர் பண்றாரு பாருங்க. ஆண்டவர் தன்னுடைய ஜனங்களை பார்த்து, தன்னுடைய பட்டணத்தை பார்த்து, தன்னுடைய சபையை பார்த்து, தன்னுடைய நாமம் தரிக்கப்பட்டதான ஜனத்தை பார்த்து ஆண்டவர் பேசுகிறதான காரியம், சோதோமுக்கு ஒப்பாக நீ காணப்படுற, அதுவும் சகோதரியை போல காணப்படுதுன்னு ஆண்டவர் சொல்றார். ஆகிலும் நாற்பத்தி ஏழாவது வசனம், ஆகிலும் நீ அவர்களுடைய மார்க்கங்களிலே நடவாமலும் அவர்களுடைய அருவருப்புகளின் படி செய்யாமலும், ஏதோ நல்ல காரியத்தை சொல்றதை போல இருக்குல்ல, ஆகிலும் நீ அவர்களுடைய மார்க்கங்களின்படி நடவாமலும் அவருடைய அருவருப்புகளின்படி செய்யாமலும், அது மகா அற்ப காரியம் என்கிறது போல நீ உன் எல்லா வழிகளிலும் அவர்களை பார்க்கிலும் கேடாய் நடந்தாய். நீ வந்து ஆண்டவருடைய பேரை வச்சிருக்கலாம், நீ கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கலாம், அவருடைய நாமம் தரிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனால் Christ வ அல்லாத வேற தெய்வம் உன்னுடைய வாழ்க்கையில காணப்பட்டுச்சுன்னா, உன் சபைக்குள்ள காணப்பட்டுச்சுன்னா, ஆண்டவர் சொல்றார், அந்த சோதோமே எவ்வளவோ பரவாயில்ல உன்னை காட்டிலும், அவர்கள் எவ்வளவோ பரவாயில்ல என்கிறதை போல, மகா அற்ப காரியம் என்கிறதை போல நீ உன் எல்லா வழிகளிலும் அவர்களை பார்க்கிலும் கேடாய் நடந்தாய். என்ன தெரியுமா? ஆராதனை, அவருடைய ஜெபங்கள், அவர்கள் ஆண்டவரை அறிவிக்கிற விதம் எல்லாத்துலயும் Christ கிடையாது, அல்லது Christ இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு, அல்லது மூன்றாம் இடத்துல இருக்கிறாரு, அல்லது அப்பா பேரு வேணும் என்பதை போல Christ ன்ற பேர் உண்டு, அவருடைய நாமத்தினாலே வாழ்த்துதல் உண்டு, ஆனா அந்த இடத்துல Christ கிடையாது அப்படி என்று சொன்னால் அவர் எப்படி பார்க்கிறார் அதை? ஏன் பேரை வச்சிட்டு இருக்கிறிய? என்னாலே வந்து பாத்தீங்கன்னா சிருஷ்டிக்கப்பட்டவன், என்னாலே ரட்சிக்கப்பட்டதான உன்னுடைய ஆத்துமா வேற யாரையோ தேடும்போது மகா கேடு. சோதோமுடைய பாவம் உனக்கு தெரியும், அதை காட்டில் நீ பண்றது மோசம்னு ஆண்டவர் சொல்லுகிறார் இல்லையா? அப்ப பெயர் அந்த சபை, பெயர் வந்து இந்த சபை, நாங்கள் எங்களுடைய தாய் சபையிலிருந்து வித்தியாசப்பட்டவர்கள் அல்லது தாய் சபையை போன்றவர்கள் என்று சொல்லியெல்லாம் சொல்லப்படுகிற காரியங்கள். ஆனால் அந்த சபைக்கும் இந்த சபைக்கும் வித்தியாசமே இல்லை அப்படின்னு சொன்னால், மற்ற சபைகளை அற்பமா எண்ணிக்கொண்டு Christ வ அறியாத சபையா இருந்தது அப்படின்னு சொன்னா, உன்னை பார்த்தும் என்னை பார்த்தும் ஆண்டவர் இதே வார்த்தையை தான் சொல்லுகிறார். சபை என்று சொல்லும்போது அது Christ என்கிற மூலை கல்லின் மேலே அப்போஸ்தல உபதேசங்களினாலே அடிப்படையாய் கொண்டு கட்டப்படுகிறது தான் சபை. இதுதான் ஆதி திருச்சபை.
அந்த ஆதி திருச்சபையில இருந்துதான் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அடுத்தது ரோமர்களுடைய சபை அப்படின்னு உருவானது. அதாவது உலகம் முழுவதும் காணப்படுகிற சபைகள் என்று சொல்லி. அது சரியா இல்ல, அதுல இருக்கிறதான உபதேசங்கள் என்று சொன்னா மார்ட்டின் லூத்தர் வெளியே வந்து ரிஃபார்ம்டு சர்ச்சஸ் ஆரம்பித்தார், சீர்திருத்த சபைகள். அதுல சரியில்லை சரியில்லைன்னா பல விதத்துல பாத்தீங்கன்னா மறுமலர்ச்சியை உண்டு பண்ணுகிறேன் என்று சொல்லி பல விதமாக வந்து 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 கடைசியில எங்க பயங்கர ஆவிக்குரிய சபைகள், பெந்தேகோஸ்தே சபைகள் என்று சொல்லி வீதிக்கு வீதி வீதிக்கு வீதி சபைகள். ஆனால் அங்கு காணப்பட்ட ஆதி திருச்சபையிலே காணப்பட்டதான Christ அதற்கு பின்பு இன்றைக்கு வரைக்கும் காணப்படுகிறாரா அல்லது வெவ்வேறு விதத்தில் அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாரா? உங்களுடைய உபதேசங்களிலே, சபையின் உபதேசங்களில் எந்த Christ அறிவிக்கப்படுகிறார்? எந்த Christ வுக்கு உங்களுடைய சபையின் விசுவாசிகளை நீங்கள் பெற்றீர்கள்? எந்த Christ வை சொல்லி உங்களுடைய சபைக்குள் அவர்களை கொண்டு வந்தீர்கள்? எந்த Christ வை அவர்களை இந்த நாளில் ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்கள்? அந்த Christ வே அவர்களுடைய நாயகனும் சிருஷ்டிகரும் அவருடைய தெய்வமும் என்று சொல்லி காண்பிக்கப்படாவிட்டால் இந்த வார்த்தைகளின்படி ஆண்டவர் உங்களை பார்த்து பேசிக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லி உங்களுக்கு புரிகிறதா? ஆண்டவர் ஏற்படுத்தின உண்டாக்கின சுயாதீன நிலையில நீங்கள் நிலை கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லி யார் விரும்புவார் தெரியுமா? அதை ரட்சித்தவர் தான் விரும்புவார். பிசாசு என்ன வருமா? ஒளிஞ்சு போட்டும், இது இது அந்த Christ வை விட்டு ஓடட்டும், அந்த Christ வை விட்டு தானே அவரை குறித்த உண்மை நின்று இது விலகி ஓடட்டும் என்று சொல்லி விரும்புகிறவன் யார் தெரியுமா? கள்ளனாய் காணப்படுகிறான், பக்க வழியாய் நுழைந்தவனாய் காணப்படுறான், மந்தையை சிதறடிக்கிறவனாய் காணப்படுறான். ஆனால் மந்தையை ஒன்றிணைக்க விரும்புகிறவன் யார் தெரியுமா? Christ வால் தெரிந்து கொள்ளப்பட்டதான ஊழியர்களாய் இருக்கிறவர்கள் அநேகர் இன்னைக்கும் உண்டு. வெளியில வர்றதுக்கு பயம், Christ வை குறித்து சொல்றதுக்கு பயம், சொன்னா ஒதுக்குவாங்களோ என்று சொல்லி பயம். பயப்படக்கூடாது. ஆண்டவராகிய கர்த்தர் உங்களையும் என்னையும் பார்த்து, தன்னை விசுவாசிக்கிற ஜனத்தை பார்த்து அவர் பேசுகிற வார்த்தை அல்லவா? எசேக்கியேல் பதினாறாம் அதிகாரத்துல நாற்பத்தி எட்டுல இருந்து ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் வசனங்கள் பாருங்க. நீயும் உன் குமாரத்திகளும் செய்தது போல உன் சகோதரி ஆகிய சோதோமும் அவளுடைய குமாரத்திகளும் செய்யவில்லை என்று என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்க, ஆண்டவர் வந்து நார்மலா வந்து பாத்தீங்கன்னா என் ஜீவனை கொண்டு சொல்றேன், நான் ஆணையிட்டு சொல்றேன் இப்படிலாம் அதிகமா பேசுவதில்லை. ஆனா பேசுறாருன்னா எந்த அளவுக்கு அவரை துக்கப்படுத்துகிற காரியத்தை ரட்சிக்கப்பட்ட அல்லது அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவரை ஆரம்பத்தில் ஏற்றுக்கொண்ட அந்த ஆத்துமாவுடைய நிலை எப்படி மாறி இருந்தால் ஆண்டவர் இப்படி பேசுவாரு. என் ஜீவனை கொண்டு சொல்றேன், உன் சகோதரியாகிய சோதோம் அவளுடைய குமாரத்திகளும் செய்யவில்லைன்னு ஆண்டவர் சொல்றார். பாருங்க, அப்ப கிறிஸ்தவர்கள் செய்கிற காரியம் சோதோம் செய்கிறதை காட்டிலும் மோசம். அந்த நாள்ல யூதர்கள் செய்த காரியம் ஆண்டவர் சொல்றார் சோதோமை காட்டிலும் மோசம் என்று சொல்றாருன்னா, இன்னைக்கும் இந்த Christ வை அறியாதபடிக்கு சபைக்குள்ள நீங்க காணப்பட்டு நீங்க எதையோ ஆராதிச்சுட்டு இருந்தீங்கன்னா சோதோமோ காட்டிலும் மோசமான ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்? நீங்க உங்கள் ஜீவனை பார்க்கிலும் நம்மை ரட்சித்த இந்த Christ யார், இந்த மெய்யான Christ யார் என்று சொல்லி ஆராய்ந்து பார்ப்பதிலும் அவரை பற்றி கொள்வதிலும் அவர் ஏற்படுத்தின சுயாதீன நிலையில நிலைத்திருப்பதுதான் உங்களுடைய ஆத்துமாவுக்கு இந்த கடைசி காலத்துல அவசியமான ஒரு காரியமாய் இருக்கிறது. தொடர்ந்து, இதோ கர்வமும் ஆகார திரட்சியும் நிர்விசாரமான சாங்கோபமாகிய இவைகளே உன் சகோதரியாகிய சோதோமின் அக்கிரமம். இவைகளே அவளிடத்தில் அவள் குமாரத்திகளிடத்திலும் இருந்தன. சிறுமையும் எளிமையுமானவனுடைய கையை அவள் பலப்படுத்தவில்லை. அவர்கள் தங்களை உயர்த்தி என் முகத்துக்கு முன்பாக அருவருப்பானதை செய்தார்கள். அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா லிட்ரலா செய்தார்கள். லிட்ரலா ஆண்டவருக்கு முன்பாக முகத்துக்கு முன்பாக அருவருப்பானதை செய்தார்கள். அதை கம்பேர் பண்ணி ஆண்டவர் சொல்றார், நீ ஆவிக்குரிய பிரகாரமாய் செய்கிற காரியம் அதை காட்டிலும் அருவருப்பா இருக்குதுன்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்ப கொஞ்சம் யோசித்து பார்த்து கொள்ளுங்கள். அதை நான் கண்டபொழுது அவர்களை ஒழித்து விட்டேன். ஐம்பத்தி ஓராவது வசனம், நீ செய்த பாவங்களில் அரைவாசியும் சமாரியா செய்யவில்லை. யோசித்து பாருங்க, நீ பண்ண காரியத்துல அரைவாசி கூட அவ செய்யல, அவளையே நான் ஒழிச்சிட்டேன். அப்ப சுயாதீன நிலையிலே காணப்படுகிறேன் என்று சொல்லி Christ வினுடைய பெயரை தரித்து கொண்டிருக்கிற நீ எப்படி இருக்கணும், எவ்வளவு பயபக்தியா காணப்படணும், யாரை மட்டும்தான் நீ தொழுது கொள்ளணும், யாரை மட்டும்தான் நீ அறிந்து இருக்கணும், அறிவிக்கணும் என்று சொல்லி ஆண்டவர் பாத்தீங்கன்னா எச்சரிப்பாய் சொல்லுகிற காரியம். நீ செய்தல பாதி குணம் சமாரியா செய்யல, அரை வாசியும் செய்யவில்லை. நீ உன் சகோதரிகளை பார்க்கிலும் உன் பாவங்களை பெருக பண்ணி நீ செய்த உன் அருவருப்பு எல்லா அருவருப்புகளிலும் அவர்களை நீதியுள்ளவர்கள் என்று விளங்க பண்ணினாய். இப்பொழுதும் உன் சகோதரிகளை குற்றவாளிகள் என்று தீர்த்த நீ அவர்களை பார்க்கிலும் அருவருப்பானவைகளை செய்து உன் பாவங்களின் நிமித்தம் உன் லச்சையை சுமந்து கொள். உன்னை பார்க்கிலும் அவர்கள் நீதியுள்ளவர்கள். உன் சகோதரிகளை நீதியுள்ளவர்கள் என்று விளங்க பண்ணின நீ வெட்கமடைந்து உன் லச்சையை சுமந்து கொள். நீ எங்கிருந்து வந்தாயோ, யோசித்து பாருங்க, நீ எங்கிருந்து வந்தாயோ அந்த சபையே பரவாயில்ல என்பதை போல உன் நடவடிக்கை காணப்படுதே. ஆண்டவர் ஆவிக்குரிய சபையை பார்த்து சொல்றாரு, உனக்கும் நீ ஆதியில இருந்து ஒரு சபையில இருந்து வந்தேன்னு சொல்றல்ல, அந்த சபைக்கு என்ன வித்தியாசம்? அங்க உபதேசம் சரியில்லை, ஆண்டவரை சரியா அறிவிக்கலன்னு தானே உள்ள வந்தா. வந்த பிறகு நீ எப்படி ஆண்டவரை அறிவிக்கிற? ஆண்டவரை நீ யார் என்று அறிவிக்கிற? அவரை ஒருவர் என்று அறிவிக்கிறியா? அவர் தான் உன்னுடைய ரட்சகர் என்று அறிவிக்கிறியா? வேறொருவர் ரட்சிக்க முடியாது என்று சொல்லிக் கொடுக்கிறாயா? உன் சிருஷ்டிகர் தான் நாயகரா வெளிப்பட முடியும் என்று சொல்லிக் கொடுக்கிறாயா? கர்த்தரே தேவன் என்று துணிவாய் அறிவிக்க சொல்லிக் கொடுக்கிறாயா? அப்படி இல்லாத போது அப்படி தானே பண்ணாங்க.
அதுல இருந்து தானே வெளியே வந்த. வெளியில வந்து அவர்களே பரவாயில்லன்னு சொல்றத மாதிரி நீ வந்து ஆவிக்குரிய வேஷத்தை போட்டுக்கிற, தேவ பக்தியினுடைய வேஷத்தை தரித்துக் கொள்ளுகிற. நீ வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவர் கொடுத்ததான வரங்கள் இப்படி பண்ணுது, கிரியை பண்ணுது, அப்படி பண்ணுது என்று சொல்லி இப்படி ஆராதிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டு அதே உபதேசத்தை வச்சிட்டு இருக்கிற, அதே உபதேசங்களை தொடர்ந்து வேற ஒரு பெயரில் நீ கொண்டு வருகிறாய். ஆனால் Christ அங்கே இல்லை என்று அறிந்து வெளியே வந்த நீ இன்னும் அந்த Christ வை அறிவிக்க தயங்கி கொண்டிருக்கிறாய் என்று சொன்னால் வேறொரு தெய்வத்தை உள்ளே வைத்துக் கொண்டிருக்கிறார். அவர்களை நீதியுள்ளவர்கள் என்று நீ விளங்க பண்ணிக்கணும். எந்த சபையை அருவருப்புன்னு சொல்லிட்டு வந்தியோ அதே காரியத்தை நீ வேறொரு பெயரிலே நீ செய்து கொண்டிருக்கிற கிறிஸ்தவனானால் நீ அவர்களை நீதி உள்ளவர்கள் என்று சொல்லி உன்னுடைய கிரியையே சொல்லுகிறது என்று சொல்லி ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லுகிறார் அல்லவா? கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. சபைகளை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறது என்ன தெரியுமா? ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்று எண்ணிக்கொண்டு உன்னை நீயே வஞ்சித்துக் கொண்டிருக்கிறாய். காரணம் என்ன தெரியுமா? ரட்சகரையே அறியாமல் ரட்சிப்பு என்பது கிடையாது. எந்த ஒரு சபை தன்னை ரட்சித்த ஆண்டவர் இன்னார் என்று சொல்லுகிற உணர்வு இல்லைன்னா அந்த சபை தன்னை குறித்து நான் ரட்சிக்கப்பட்ட சபை, நான் மனவாட்டி சபை என்று சொல்லுகிறதுல அர்த்தமே இல்லை. நான் நானே ரட்சகர், என்னை இல்லாமல் ரட்சகர் இல்லைன்னு ஒருவர் சொன்னார் அல்லவா? அவர் சொன்னார் என்னோடு கூட வேற தேவன் இல்லை என்று சொன்னார் அல்லவா? அவரே நமக்காக வந்தால் மட்டும்தான் ரட்சிப்பு உண்டாகும் என்கிற ஒரு அடிப்படையான சத்தியத்தை சொல்லிக் கொடுக்க முடியாத சபை இன்னொருத்தர் வந்து ரட்சித்தார் என்று சொல்லி Christ வை வேறொரு நபராக காண்பித்துக் கொடுக்கிறது என்று சொன்னால் அந்த சபையோ அந்த விசுவாசிகளோ இன்னும் ரட்சிக்கவே படாதவர்கள். ஆண்டவர் பார்த்து சொல்லுகிறார், என் பேரை வச்சிட்டு இருக்கிற நீ பேரை கேட்டா கிறிஸ்தவன்னு சொல்ற, பேரை கேட்டா மூச்சுக்கு முன்னூறு தர இயேசு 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 Christ ன்னு சொல்லிக்கிற, கர்த்தாவே கர்த்தாவேன்னு சொல்லிக்கொள்ற, ஆனா என்ன நீ வேற ஒரு ஆளுன்னு சொல்ற நீ அப்படின்னு சொன்னா எப்படி உனக்கு ரட்சிப்பு உண்டாகும்? ஆண்டவர் சபையை பார்த்து சொல்லுகிற காரியம், ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி உன்னை நீயே ஏமாத்தி கொள்ளாத, நீ எந்த ரட்சகரை நம்பி ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன்னு சொல்லி கொண்டிருக்கிற. பழைய ஏற்பாட்டில தேவன் நான் ஒருவரே, நான் அல்லாம ரட்சகர் இல்லைன்னு சொன்னவர் உனக்கு வந்தாருன்னு நம்பனா நீ ரட்சிக்கப்பட்டிருக்கேன்னு சொல்லு, அவர் மேல விசுவாசத்தை. இல்லைன்னா வேற ஒருத்தர் நான் உன்னை ரட்சிக்கவே முடியாது என்று நீ அறிந்திருக்க வேண்டும். அறுபதுல இருந்து அறுபத்தி மூன்றாவது வசனங்களில் ஆண்டவர் பேசுகிறதை வாசிக்கிறேன். ஆகிலும் உன் இள வயதில் உன்னோடே பண்ணின என் உடன்படிக்கையை நான் நினைத்து நித்திய உடன்படிக்கையை உனக்கு ஏற்படுத்துவேன். அப்பொழுது உன் தமைக்கைகளையும் உன் தங்கைகளையும் நீ சேர்த்துக் கொள்ளுகையில் உன் வழிகளை நினைத்து நாணுவாய். அவர்களை நான் உனக்கு குமாரத்திகளாக கொடுப்பேன். உன்னுடைய உடன்படிக்கையை பார்த்து கொடுப்பதில்லை. உன்னோடே என் உடன்படிக்கையை பண்ணி ஏற்படுத்துவேன். அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வாய். அப்படி ஆண்டவர் இப்படி பேசுறாரு அப்படின்னு சொன்னா இன்னும் என்னுடைய நாமத்தினால் தான் உங்களை நான் அழிக்காம இருக்கிறேன். என் நாமத்தை நீ வச்சிட்டு இருக்கல்ல. அவருடைய நாமத்தை சொல்லுகிற அத்தனை சபைகளிலும் ஆண்டவர் உலாவுகிறது உண்டு. அவர்களை கண்ணோக்கி பார்க்கிறார். யார் ஆராதிச்சிட்டு இருக்காங்க? இவருடைய உள்ளத்துல என்ன ஓடிக்கொண்டு இருக்குது? ஏழு விதமான சபைகளை நீங்க வந்து வெளிப்படுத்தல விசேஷத்துல பாப்பீங்க. வித்தியாசமான சபைகள், அவருடைய குறைகள் எல்லாம் ஆண்டவர் சுட்டி காண்பிப்பார். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அந்த ஏழு சபைகளின் மத்தியிலும் உலாவுகிறவர். நீ எந்த சபையா வேணா இருக்கலாம், Christ வினுடைய பேரை இன்னைக்கு சொல்லிட்டு இருந்தா உன் சபைக்குள்ள ஆண்டவர் உலாவுகிறார். உன்னுடைய இருதயத்துல உள்ளதை நோக்கி பார்க்கிறார். நீ யாரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறாய், யாரை நீ உபதேசித்துக் கொண்டிருக்கிறாய் என்று சொல்லி அவர் பார்த்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், அவர் தன்னுடைய நாமத்தினால உன்னை அழிக்காம இருக்கிறார். இன்னும் அவர் சொல்லுகிறார், உன்னோடே என் உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன், அப்பொழுது நான் கர்த்தர் என்று சொல்லி அறிந்து கொள்ளுவாய், உன் நிமித்தமாக அல்ல என்று சொல்லி ஆண்டவர் சொல்றார். அறுபத்தி ஒன்னு அறுபத்தி இரண்டாவது வசனங்கள். அப்படி என்று சொன்னால் சபை கர்த்தர் அறிந்து கொள்ளணுமா? ஆச்சரியமா இருக்குல்ல? யூதா தன்னுடைய தேவனை அறிந்து கொள்ளணுமா? மிக மிக ஆச்சரியமான காரியம். இஸ்ரவேல் என்று சொன்னால் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லி அர்த்தம். இஸ்ரவேலர் இடத்துல போய் உன் தேவனை அறிந்து கொள்ளணும் சிரிப்பான். தேவனே எங்களுடைய தேவனையா? நீ கிறிஸ்தவன் போய் Christ அறிந்து கொள்ள அப்படின்னா சிரிப்பான். நானே கிறிஸ்தவன் அல்லவா, நான் அல்லவா கிறிஸ்துவ சொல்றேன், உனக்கு தெரியல மெய்யான Christ யாருன்னு உனக்கு தெரியல. நீ அவரை ரெண்டாவதா மூன்றாவதா வைத்துக் கொண்டிருந்தனா உனக்கு அந்த Christ வை தெரியலன்னு அர்த்தம். நீ வைத்திருக்கிற Christ வேற ஒருத்தர். உனக்கு என்னதான் சொல்லணும்? கர்த்தரை அறிந்து கொள், இந்த Christ வை அறிந்து கொள், உன்னை ரட்சித்ததான இந்த ஆண்டவரை அறிந்து கொள். யாருக்கு சொல்ல வேண்டியதா இருக்கு? இன்றைய கிறிஸ்தவர்களுக்கு சொல்ல வேண்டியதா இருக்கிறது. விசுவாசிகள் என்று சொல்லுகிறவர்களுக்கு சொல்ல வேண்டியதா இருக்குது. ஆண்டவர் சொல்றார், அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிவாய், நீ செய்த எல்லாவற்றையும் நாம் மன்னித்தருளும் போது. எப்படி அவரை அறிந்து கொண்டு இன்னைக்கு அவருடைய சமூகத்தில் விழுந்தா கூட அவரை விட்டு விலகி போயிருந்தனா, அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்காத சபையாய் விசுவாசியா இருந்தனா, இந்த வார்த்தையை கேட்கும் பொழுது அவர் கர்த்தர் என்பதை நீ அறிந்து கொண்டாய் என்று சொன்னால், கர்த்தர் என்று சொன்னால் கர்த்தரே தேவன் என்று அறிந்து கொள்வது. இயேசு Christ வை கர்த்தர் அறிந்து கொள்வதுதான் புதிய ஏற்பாடு ஃபுல்லா சொல்லுதே. அப்படி அறிந்து கொள்வதல்ல. நீ புதிய ஏற்பாட்டில் சொல்லப்படுகிறபடி கர்த்தர் என்று Christ வை நீ அறிக்கை பண்ணுவாய் என்றால் கர்த்தரே தேவன் என்று அறிக்கை பண்ணுகிறாய் என்று சொல்லி அர்த்தம். அல்லது அந்த தேவனே எனக்காக மாம்சத்தில் வெளிப்பட்டார், அவர்தான் கர்த்தர் என்று அறிக்கை பண்ணுகிறாய் என்று சொல்லி அர்த்தம். அப்படி அவர் வந்தால்தான் எனக்கு மீட்பு உண்டாகும் என்று சொல்லி நீ ஏற்றுக்கொள்ளுகிறாய் என்று சொல்லி அர்த்தம் இல்லையா? அப்படி ஏற்றுக்கொள்ளும் பொழுது அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிவாய், நீ செய்த எல்லாவற்றையும், நீ அவருக்கு விரோதமாய் செயல்பட்டு இருக்கலாம், அதெல்லாம் மன்னிப்பேன்னு சொல்றார். மன்னி தருளும் போது நீ நினைத்து வெட்கி உன் நாணத்தினால் உன் வாய இனி திறக்க மாட்டாது. இப்ப ரொம்ப ரொம்ப பேசுறல, ஆண்டவர் குறித்து பேசினா பயங்கரமான பேச்சு, பயங்கர எதிர்த்து பேசுகிற காரியங்கள். எங்க உபதேசம் இதுதான், அவங்க இதுதான் சொல்லி கொடுத்தாங்க, இவங்க வேதத்துல இருக்குதான் பாருன்னா அதை பார்க்க மாட்டேன், வேத வசனங்களை பார்க்க மாட்டேன், எனக்கு சொல்லி கொடுத்ததுதான் பிடிப்பேன் அப்படின்னு சொன்னா நீ என்ன சின்ன பிள்ளையா என்ன? உன்னுடைய கரத்துல வேதம் உண்டுல்ல, படிச்சா புரியும்ல, அவருடைய கருத்து இன்னதென்று ஆண்டவர் விளக்கி இருக்கிறார்ல, உண்மையா தேடுவேன் என்றால் தென்படுவார் அல்லவா, தேட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறியே, நீ யாரு? ஆண்டவர் கேட்கிறார். நீ வெட்கப்படுவ, வாயை திறக்க மாட்டாத மாதிரி வெட்கம் உனக்கு உண்டாகும். எப்ப தெரியுமா? இந்த கர்த்தர் இன்னார் என்று சொல்லி நீ அறிந்து ஏற்றுக்கொள்ளும் பொழுது, பா எப்படி இருந்திருக்கிறேன் நானு, என்று சொல்லி உணர்ந்து கொள்வாய் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். என்ன சொல்றாரா? கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். கர்த்தர் யார்? உடன்படிக்கை ஏற்படுத்தினவர் யார்? நம்முடைய இரட்சகர் யார்? மன்னிக்கிறவர் யார் என்கிறதான சத்தியத்தை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் விடுதலை உண்டாகுமே ஒழிய, இயேசு Christ நம்புறேன் இயேசு Christ நம்புறேன்னா எந்த இயேசு Christ? கர்த்தரை நம்புறேன் கர்த்தரை நம்புறேன்னா எந்த கர்த்தர்? கர்த்தருடைய நாமத்தினால சொல்றேன், எந்த கர்த்தருடைய நாமத்தினால சொல்ற? God bless you, எந்த God வச்சு நீ பிளஸ் பண்றேன்னு சொல்ற? கேட்க முடியுமா இல்லையா? அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தர் யார்? உடன்படிக்கை செய்தவர் யார்? மன்னிக்கிறவர் யார்? உன் ஆத்துமாவை ரட்சித்தவர் யார்? கடைசி மட்டும் அதை காக்க வல்லமை உள்ளவர் யார்? யாரை நீ சந்திக்க போறா? வரும்போது ஒருத்தரை சந்திக்க போறியா, மூணு பேரை சந்திக்க போறியா? பரலோகத்துக்குள்ள நீ நுழைந்தால் கூட யாரை சந்திக்க போகிறாய் என்று சொல்லி வேதம் தெளிவாக சொல்லிக் கொடுக்கிறது இல்லையா? இயேசு Christ வை மட்டும்தான் நீ பார்க்க போற. உன் தேவனாகிய கர்த்தரை பார்க்க போகிற. பிதாவின் மகிமை பொருந்தினார் வெளிப்படும் பொழுது அவரை அல்லவா நீ பார்க்க போகிறாய். சபையால தைரியமா சொல்ல முடியுதா? சபை சொல்லும், இயேசு Christ வை பார்க்க போற. அங்க போனா சிங்காசனத்துல எத்தனை பேர் இருப்பாங்கன்றது கூட அநேகருக்கு தெரியல. அநேகர் கேட்கிற கேள்வி, சிங்காசனத்துல உட்கார்ந்திருக்க ஒருவரா, இருவரா, மூவரா என்று சொல்லி கேட்கிற நிலையில சபை அல்லது விசுவாசிகள் வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இவர்கள் எந்த Christ வினால ரட்சிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி நீங்க கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். சத்தியத்தை விசுவாசித்தால் மட்டும்தான் விடுதலை உண்டாக முடியும்.